எல்லாரும் புக்கெல்லாம் வெளியே கொண்டு போட்டுட்டீங்களாடா? ஏ, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க கூடாது. எல்லாரும் ஒழுங்கா இருந்து எக்ஸாம் எழுதுங்க. இப்போ நான் பேப்பர் கொடுப்பேன், ஓகேவா? எல்லாரும் நல்லபடியா எக்ஸாம் எழுதுங்கடா. அடிஷனல் சீட் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, ஓகேவா? Okay miss.
Vijay, ஏதாவது தெரியுதால உனக்கு? எனக்கு ஒண்ணுமே தெரியலல. ஏதாவது ஒன் வேர்டாவது சொல்லித்தால.
லிபின், அங்க என்ன சவுண்டு? என்ன பேச்சு உனக்கு எக்ஸாம் எழுதும் போது?
இல்ல மிஸ், பென் இருக்கான்னு கேட்டேன் மிஸ்.
எக்ஸாம் எழுத வரும்போது பென் இருக்கா பென்சில் இருக்காலாம் பார்த்துட்டு வர மாட்டியாடா? இங்க வந்து இருந்து கேட்டுட்டு இருக்க.
Sorry miss.
Vijay, உன்கிட்ட எக்ஸ்ட்ரா பென் இருந்தா அவனுக்கு ஒண்ணு குடுடா. டேய், என்ன?
இவன் ஒருத்தன் பென்னு யாருக்குல வேணும், பென்னு என்கிட்டே இருக்கு, எனக்கு ஒண்ணும் தெரியலன்னு இவன்கிட்ட கேட்டா பென்னு கொடுத்துக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரன்.
டேய், பென்னு தான் வாங்கியாச்சுல, இனி சத்தமே வரக்கூடாது, அமைதியா உட்காந்து எழுது.
நான் லேட்டர்.
ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க பேப்பரை சரி பார்த்துட்டு சீக்கிரம் கொடுங்க.
பேப்பர்ல என்னெல்லாமோ கதை அடிச்சு வச்சாச்சு. திருத்தி பேப்பர் வரும்போது தான் நமக்கு இருக்கு. சரி, இப்பமே ஏன் அதை பத்தி கவலைப்படணும்?
எல்லாருக்கும் ஹாஃப் இயர்லி எக்ஸாம் இன்னையோட முடிஞ்சுது. எல்லாரும் இப்போ வீட்டுக்கு போகலாம். உங்க எல்லாருக்கும் advance happy Christmas and happy new year. எல்லாரும் லீவை என்ஜாய் பண்ணுங்க, ஓகேவா? என்ஜாய் பண்ணணுமா? வீட்டுக்கு போய் சேரதுக்குள்ள செல்லுல அசைன்மெண்ட்டுங்கிற பேர்ல எழுதுறதுக்கு அனுப்பி விடுவாங்க. பத்து நாள் உட்காந்து எழுத தான் செய்யணும். இதுல வேற என்ஜாய் பண்ணணுமா? என்னடா விஜய், என்ன சொல்ற? ஒன்னும் இல்ல மிஸ், உங்களுக்கும் advance happy Christmas and happy new year சொல்றேன் மிஸ்.
அடப்பாவி.